ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கடலுக்கு நண்டு பிடிக்க வந்திருக்கோம். பார்த்துங்க நண்டு. இந்த நண்டு வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கும். இந்த நண்டு தான் பிடிக்க நாங்கள் குரூப்பாக வந்திருக்கோம். ஓடி ஆடி களைச்சி போய் நண்டு பிடிச்சிருக்கோம். இந்த நண்டை பிடிக்க ரொம்ப சிரமப்பட்டு பிடிச்சிருக்கோம். அங்கே பாருங்க நண்டு. நண்டு நிறைய பேர் இந்த நண்டு சாப்பிட்ருக்க மாட்டீங்க, பார்த்துக்கோங்க. போடுறோம்.
இன்றைக்கி நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நிறைய நண்டு பிடிச்சிட்டோம். பயங்கரமான கும் இருட்டு, நிலா கூட தெரியல பாருங்க. பேக்ரவுண்ட் எதுவுமே தெரியாது, பயங்கர இருட்டில் இருக்கும். கிட்டத்தட்ட மணி வந்து ஒன்றாக போகுது பாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் சாக்கு அளவுக்கு நாங்கள் நண்டு பிடிச்சிருக்கோம். இதில் வந்து கடல் நண்டு மட்டும் இல்லாமல் ஆற்று நண்டு கொஞ்சம் பிடிச்சிருக்கோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சமைக்க போகிறோம். நண்டுலாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த நண்டை வந்து நாங்கள் ஆஞ்சி சமைக்க போகிறோம். பார்த்துக்கோங்க. இதான் வந்து ஆற்று நண்டு நேற்று பிடிச்சது. நாங்கள் கடலில் பிடிச்ச நண்டுன்னு சொன்னால் இந்த நண்டு தான். பார்த்துக்கோங்க, இதான் அந்த வெள்ளை நண்டு. நைட்டு இருட்டில் அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்காது, பார்த்துக்கோங்க. நிறைய நண்டு பிடிச்சிருக்கோம். ஏன்னா கொஞ்சமாக சமைக்கிறோமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவ்வளோ நண்டையும் பிடிச்சி சமைச்சு என்ன பண்ண போகிறோம்? எங்களுக்கு தேவையானது நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம். மூணு பேருக்கு தேவையானது இந்த நண்டு போதும். மிச்சத்தை வந்து நண்டு பிடிக்க வந்த எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். இப்போ கழுவிக்கலாம், நண்டை போட்டுக்கலாம். நண்டை ஃபுல்லாக ஆஞ்சிட்டோம். இப்போ வந்து நண்டு கழுவி எடுத்துக்கலாம். அது தண்ணி நல்லா க்ளீனாக இருக்குது, அதனால இதில் கழுவி எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு அரைச்சி வச்ச மசாலாவை இதில் இந்த எண்ணெய் நம்ம போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு காரத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நண்டை போட்டுக்கலாம். அடி பிடிக்காம இருக்கிறது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம்.
நண்டு இப்போ நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை இறக்கிடலாம். ஆ
ம் போடணும்.
இப்போ நண்டு சாப்பிட்லாம். என்ன போகிறாங்க?